அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது மிக அற்புதமான ஒரு பதிவு. அடுத்து வரக்கூடிய இந்த ஏழு நாட்களானது தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகின்றது. இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ள இந்த இடைப்பட்ட ஏழு நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நடக்க போகுது, இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் இருக்குமா, ஏதாவது பின்னடைவுகள் இருந்து சந்திப்பார்களா, இவர்கள் இந்த வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டும், இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க தனுசு ராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை மறக்காமல் வந்து டைப் பண்ணுங்கள். இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூரணமாகவே வந்து கிடைக்கும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா இருக்க போகின்றது, அவர்கள் எந்த மாதிரியான விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், இது போன்ற நிறைய விஷயத்தை பற்றி இப்போ நம்ம ஒவ்வொன்றாக நம்ம பார்த்துடலாம். ஜூலை மாதம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதத்தினுடைய மூன்றாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களினுடைய சஞ்சாரத்தை வந்து பார்த்தால் சூரியன் வந்து மிதுன ராசியில் வந்து இருக்கிறாருங்க. அதே போல் செவ்வாய் வந்து ரிஷபராசியில் வந்து இருக்கிறார். புதன் கடகராசியில் இருக்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் கடகராசியில் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சரிக்கிறார். கும்பத்தில் சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சரிக்கின்றன. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் இல்லை. இந்த வாரங்களில் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா துலம், கன்னி, விருச்சகம் ஆகிய ராசிகளில் வந்து பார்த்தீங்கன்னா பயணம் செய்கிறார். தனுசு ராசி அன்பர்களே, சூரிய பகவான் ஏழாம் இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாருங்க. நினைத்த காரியங்கள் தடங்கள் இல்லாமல் உங்களுக்கு நிறைவேறும். அதே போல் கேட்ட இடங்களில் பணமானது வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரங்கள் வெற்றிகரமாகவே வந்து உங்களுக்கு நடக்கும். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய முதலீடுகளை நீங்கள் செய்வீர்கள். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான பலனையே உங்களுக்கு கொடுக்குங்க. அதேபோல் ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமாக வந்து இருக்கு. கமிஷன் வியாபாரங்கள் அதிக லாபத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க.
செவ்வாய் வந்து ஆறாம் இடத்தில் வந்து இருக்கிறார். பிள்ளைகளால் பெருமைப்படுவீர்கள். சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உதவிகரமாகவே உங்களுக்கு இருப்பார்கள். புதன் வந்து எட்டாம் இடத்தில் வந்து இருப்பதனால சில முக்கிய முடிவுகள் எடுப்பதில் உங்களுக்கு தடுமாற்றத்தை வந்து கொடுக்கும். குரு ஆறாம் இடத்தில் வந்து இருக்கிறாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடம்பரமான விருது நிகழ்ச்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பானது வந்து காணப்படுது. அந்தஸ்தை வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்தி கொள்ள அதிகம் செலவு செய்வீர்கள். சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்தில் வந்து இருக்கிறாரு. அதேபோல் அறிமுகம் இல்லாத பெண்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கத்தை வந்து காட்ட வேண்டாம். அவர்களுக்காக பணம் செலவு செய்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா விரைய கணக்கில் தான் வந்து போய் முடியும். சனி மூன்றாம் இடத்தில் வந்து இருக்கிறாரு. அதனால ரியல் எஸ்டேட் தொழில் நல்லபடியாகவே உங்களுக்கு நடக்கும். மணல் செங்கல் வியாபாரிகள் மகத்தான லாபத்தை வந்து பெறுவார்கள். ராகு நான்காம் இடத்தில் வந்து இருக்கிறாரு. பிள்ளைகளினுடைய நடவடிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா அணுக்கமாக வந்து கண்காணிக்க வேண்டும். கேது பத்தாம் இடத்தில் வந்து இருக்கிறார். வராமல் இருந்த சில கடன்கள் வசூலாகி மன திருப்தியானது உண்டாகும். தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரத்தில் மிகவும் சாதகமான பலன்களானது வந்து கிடைக்குங்க. தொழில் தொடர்பாக உங்களுக்கு நல்ல செய்திகளானது இப்பொழுது கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளானது அமையுங்க. குடும்ப பொறுப்புகளை சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றுவீர்கள். குடும்ப சூழல்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அதே போல தொழிலை விரிவுபடுத்த நினைப்பவர்களினுடைய விருப்பங்களானது வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேறும். பணியிடத்தில் மேலதிகாரிகளினுடைய ஆதரவை வந்து பார்த்தீங்கன்னா பெறுவீர்கள். உங்களுடைய வருமானங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். இந்த வாரம் அவசரப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைகளிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபட வேண்டாம். அதே போல் நிதானமாக வந்து செயல்படணும். காதல் வாழ்க்கையினுடைய சூழலானது இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த வாரத்தில் வீண் செலவுகளானது உங்களுக்கு குறையும். பண வரவுகளும் வந்து அதிகரிக்குங்க. அதேபோல் காரியங்களில் இருந்து வந்த தாமதங்கள் வந்து பார்த்திங்கன்னா அகலும். மிகவும் வேண்டியவரை பிரிய நேரிடும். அதேபோல் கண்மூடித்தனமாக வந்து எதையுமே வந்து செய்யாமல் யோசித்து செய்வது நல்லது. இருக்கக்கூடிய இடத்தை விட்டு வெளியேற வேண்டியும் இருக்கு. தொழில் வியாபாரத்தினுடைய பார்ட்னர்கள் மூலமாக நன்மைகளானது உங்களுக்கு உண்டாகுங்க. வியாபாரத்திற்கு தேவையான நிதி உதவியும் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாக வந்து பார்த்திங்கன்னா பணிகளை வந்து செய்ய முடியும். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக பதவி உயர்வுகள், கூடுதல் பொறுப்புகளானது வந்து கிடைக்க பெறலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோய்களானது இப்பொழுது நீங்கும். அவர்களது நலனில் அக்கறையை வந்து காட்டுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகளானது உங்களுக்கு ஏற்படலாம். பிள்ளைகளிடம் கவனமாக வந்து எதையுமே வந்து பேசி எடுத்து செல்வது நல்லது. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகளானது உங்களுக்கு தீருங்க. பெண்களுக்கு மனக்குழப்பங்களானது வந்து பார்த்திங்கன்னா தீரும். கலைத்துறையினருக்கு தைரியமாக எந்த ஒரு காரியத்தையுமே வந்து செய்து முடிப்பீர்கள். அரசியல் துறையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. மாணவர்களுக்குமே பாடங்கள் படிப்பது எதிர்பார்த்தது போலவே எளிமையாக வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் கடினமாகவே வந்து இருக்கலாம்.
உங்களுடைய செல்வாக்கு செல்வங்களானது வந்து பார்த்திங்கன்னா உயரும். அதேபோல் எதிர்ப்புகளானது விலகும். பண வரவுகளும் அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அதே போல் ஆடை ஆபரண சேர்க்கையும் வந்து உங்களுக்கு இருக்கும். இருப்பினுமே காரிய தடைகள், வீண் அலைச்சல்களானது வந்து ஏற்படலாம். மேலுமே தனுசு ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் மிகவும் கவனமாக முன்னேற வேண்டும். இந்த வாரம் ஒரு சிறிய தவறு உங்களுக்கு பெரிய இழப்பை வந்து ஏற்படுத்துங்க. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலையுமே முழு பொறுப்புடனும் சிறந்த முறையில் வந்து செய்து முடிக்க முயற்சி செய்ய வேண்டும். உங்களுடைய வேலையை வந்து பார்த்திங்கன்னா வேறொருவரினுடைய கைகளில் விட்டு விடுவதை எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா செய்யாதீர்கள். வாரத்தினுடைய தொடக்கத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றம் தொடர்பான விஷயங்களுக்காக அதிகம் நீங்கள் அலைய வேண்டியும் இருக்கும். இந்த காலகட்டத்தில் அதிக பணிச்சுமைகளானது இருக்குங்க. மாத தொடக்கத்தில் அனைத்து காரியங்களிலுமே வெற்றிகளானது வந்து உண்டாகும். பண வரவுகள் மகிழ்ச்சி தருவதாக வந்து இருக்குங்க. புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. புண்ணிய தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளானது ஏற்படும். பொருள் சேர்க்கையானது உண்டாகுங்க. ஆனாலுமே உறவினர்களால் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதனால் கூடுமானவரை அளவோடு பேசவும், அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதுனால ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்திலும் அடிக்கடி பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படக்கூடும். நண்பர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்களானது உங்களுக்கு ஏற்படும். அலுவலகத்தில் பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வுகளும் போன்ற சலுகைகளானது உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலுமே பணிச்சுமைகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் வந்து பார்த்திங்கன்னா உதவிகரமாக வந்து இருப்பார்கள். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையில் இடமாற்றங்களும் ஊர் மாற்றமும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய முற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா விற்பனையானது அதிகரிப்பதுடன் லாபங்களும் படிப்படியாகவே உயரத் தொடங்கும். ஆனால் முன்பின் தெரியாதவர்களுடன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலம் ஆதாயங்களும் உங்களுக்கு வரக்கூடும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமங்கள் இருக்கவே செய்யும். அதே போல பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு வேலை சுமைகளானது கூடுதலாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தனுசு ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயினால கடந்த வார நெருக்கடிகளானது விலகுங்க. உடலும் மனமும் உற்சாகங்கள் வந்து பெறும். எதிர்ப்புகளானது விலகும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாகும். முடங்கி கிடந்த தொழில் முன்னேற்றங்கள் அடையும். அதே போல திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை நீங்கள் சாதிப்பீர். அதேபோல் உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குருவினுடைய பார்வைகளானது முன்னேற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா உண்டாக்குங்க. வியாபாரத்தில் லாபத்தை நீங்கள் காண்பீர்கள். பண தேவைகளானது பூர்த்தியாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்தானது வந்து பார்த்தீங்கன்னா சேருங்க.
சுப செலவுகளானது உங்களுக்கு தோன்றும். அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகளானது விலகுங்க. உங்களுடைய செல்வாக்கானது உயரும். அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த வாரங்களில் உங்களுக்கு குரு மங்கள யோகங்களாவது உண்டாவதனால நீண்ட நாள் கனவு நிறைவேறும். முயற்சியில் முன்னேற்றங்கள் உண்டாகும். இதுவரை இருந்த சங்கடங்கள் வந்து பார்த்திங்கன்னா விலகிவிடும். வருமானங்களும் அது அதிகரிக்கும். அதே போல் ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். எதிர்பார்த்த பணமும் வரும். புதிய ஒப்பந்தத்திற்கு கையொப்பமும் இடுவீர்கள். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்திங்கன்னா சொக்கநாதரை வழிபட்டு வர உங்களுடைய சங்கடங்கள் அனைத்துமே வந்து விலகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.